வணக்கம். பாரதியின் புதிய ஆத்திசூடி, மகாகவியின் புதிய ஆத்திசூடி என்ற தலைப்பிலே நாம் தொடர்ந்து சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அதில் இன்றைக்கு ஏறுபோல் நட, அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ நெடில், அதாவது தமிழ் எழுத்துக்களும் நினைவுக்கு வரும். புதிய ஆத்திசூடியை பார்க்கும்பொழுதே தமிழ் எழுத்துக்களும் நினைவு வரும். அதுவும் ஒரு பயிற்சி தானே. ஏறுபோல் நட ஒரு விஷயம் சொல்லிட்டா, இதில் வந்து ஏறு போல் நமக்கு நட என்பது தெரிஞ்சது. ஏறு என்றால் என்ன? ஏறு என்பது இரண்டு மூன்று வகையான மிருகங்களுக்கு, வலிவுள்ள மிருகங்களுடைய ஆண் மிருகங்களுக்கு ஏறு என்று சொல்வார்கள். அது மாடா இருக்கலாம், ஆடா இருக்கலாம், சிங்கம் இங்கே. ஆனால் பொதுவாக சிறப்பு சொல்லாக விளங்கக்கூடியது ஏறு. தமிழில் நான் ஏற்கனவே சொல்லிருக்கேன், ஒரே சொல்லுக்கு பல பொருள் இருக்கலாம். இங்கே நாம் கொள்ள வேண்டிய பொருள் ஏறு என்று சொன்னால் சிங்கம். சிங்கம் போல நட. சிங்கம் போல நட என்று சொன்னால் இது வந்து நடையை குறிக்கிறதா? நம்ம எப்படி சார் நடக்க, நமக்கு இந்த ரெண்டு கால் தானே இருக்கு, நாலு கால் இல்லையா என்று சொன்னால் அதெல்லாம் அர்த்தம். நடனா you behave, அது நடக்கிறது மட்டும் இல்லை. நன்னடத்தை என்று சொன்னால் பாருங்க, நான் நேராக நடக்கிறேன், நிமிர்ந்த நன்னடை, அதுபோல் ஒரு சொல்ல நிமிர்ந்த நன்னடை. அதில் அந்த நன்னடைக்கு நாங்கள் விளக்கம் சொல்றது என்னன்னா, நடக்கிறது மட்டும் இல்லை, அப்போ நடை, உடை, பாவனை எல்லாம் சேர்ந்தது தான் அது நடை என்பது. ஆகவே இதில் முதல்ல பொருள் புரிந்து விட்டது, ஏறு போல் நட. இதை பாரதி ஏன் சொல்கிறான் என்றால், அடிப்படையிலே சில விஷயங்களை நாம் கற்றுக்கொள்ள வேணும். இப்போ ஒரு ஆர்மி இருக்குது, அந்த ஆர்மியில் இப்படி நெஞ்சை நிமிர்த்தி இப்படி நேரம் நடந்து பழகுகிறார்கள், கவாத்து பழகுகிறார்கள். இந்த உடலினை எப்படி உறுதி செய் என்று சொன்னானோ அதுபோல ஒரு ஒரு உடலிலே ஒரு நடை, உடை, இந்த பாவனை மூன்றையும் சரி செய்து கொள்ள வேண்டும். இப்போ நான் படிக்கிறேன்னு சொன்னால் நான் படுத்துட்டே படிக்கிறேன், நான் தலைகீழ உட்காந்து படிக்கிறேன்னு சொல்ல முடியாது. அதுக்குன்னு ஒரு பொறுப்பு இருக்குது, ஒரு posture, what you call as the posture. இது எங்கே அடிப்படை இதை பேசுகிறான், நம்ம நாட்டில் எது இதை பேசுகிறதா, பதஞ்சலி யோகம். பாரதி பதஞ்சலி யோகத்தை பற்றி உரைநடையில் எழுதுகிறான். சில எல்லாத்தையும் இல்லை, பதஞ்சலி யோகத்திலே ஒரு பகுதி சமாதி யோகத்தை அந்த அந்த பகுதி மட்டும் எழுதுகிறான். அந்த யோக முறையில் நம்ம நாட்டில் சொல்லக்கூடியது ஒரு சரியான நிலையிலே நாம் அமர வேண்டும். அதுக்கான காரணங்கள்லாம் இருக்குது, நிறைய விஷயங்களை அதை பற்றி பேசுவதற்கு இருக்கிறது. முடிந்தால் நீங்கள் தேடி பாருங்கள், நீங்களே படித்துக் கொள்ளலாம் பதஞ்சலியில் எப்படி இருக்கணும். அதுபோல் ஏறு போல் நட என்று நேராக நடக்க வேண்டும். அப்போது கூன் விழுந்து இருக்கக்கூடாது. ஏற்கனவே நான் சொன்னேன், பாரதிக்கு வந்து இந்த கூனை கூன் இருக்கிறதெல்லாம் எழுதியிருக்கான் ஒரே நிலை. கூன் விழுந்து நடப்பது, மேலே எங்கேயும் பார்த்து நடப்பது. இப்போ உண்மையை சொல்ல வேணாம், இப்போ செல்போனை வச்சு நடந்துட்டு இருக்காங்க, தெருவிலேயே நடந்துட்டு இருக்காங்க. ஆகவே நம்ம நாட்டில் ரொம்ப தேவைப்பட்ட விஷயம் இப்போ ஏறு போல் நட என்பது.
பாரதி வந்து காரைக்குடி போகிறார். அவர் இறப்பதற்கு ஒரு ஆண்டு முன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்னிலே பாரதி மறைகிறார். ஓராண்டு முன்னாலே காரைக்குடி இந்து மதாபிமான சங்கத்திலே பேசுவதற்காக அவர்கள் இங்கே செல்கிறார்கள். அப்போ அவரோடு இருந்தவர் வந்து தமிழ்கடல் என்று சொல்லக்கூடிய ராயசோ என்று சொல்லக்கூடிய ராய சொக்கலிங்கம் அவர்கள், அது போன்ற மு நடராஜன் போன்றவர்கள், இப்படி நண்பர்கள் இருக்கிறார்கள். அவரெல்லாம் பாரதியோடு பழகுகிறார்கள். அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். பாரதி விஜயம் என்ற நூலிலே இதை பற்றி குறிப்பு வருகிறது. அதில் எழுதுகிறார்கள், பக்கத்தில் வந்து ஒரு காடு மாதிரி ஒன்று இருக்குது காரைக்குடியில் வந்து வட வடகாடு என்று பெயர் அதுக்கு. அந்த வடகாட்டில் உள்ளுக்குள்ளே போவாங்களாம். அப்போ போகும்போது எழுதுறார், பாரதி வந்து ஒரு சிங்கம் போல் அப்படி ஏறு போல் நடப்பார் பாரதி, ஏறு போ ஏறு போல் நடையினாய் எழுதுகிறார் பாரதி எழுதுகிறார். தெளிவு பெற்ற மதியினாய் வா வா வா, சிறுமை கண்டு பொங்குவாய் வா வா வா, எளிமை கண்டு இறங்குவாய் வா வா வா, ஏறுபோல் நடையினாய் வா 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 என்று பாரதி தன்னுடைய வெற்றி பெற்ற இளைய சமுதாயத்தை வரவேற்கக்கூடிய பாடலை எழுதுகிறார். அதை சொல்லக்கூடிய ராயசோ அவர்கள் எழுதுகிறார்கள், ஏறுபோல் நடையினாய் என்று சொல்லக்கூடிய பாரதியார் ஏறுபோல் நடந்து நாங்கள் பார்த்தோம், விறுவிறு என்று நடப்பார், அவர் நெஞ்சை நிமிர்த்து கொண்டு நடப்பார் என்று அவர் அதை பற்றி பேசுகிறார். இன்னொரு செய்தி என்னன்னா, சிங்கம் போன்ற பார்வை, சிங்கம் போன்ற நடை என்று சொன்னால், இந்த out of all the animals of the animal world சிங்கம் ஒன்றுதான் அப்படி நேராக போயிட்டு அப்படி திரும்பி பார்க்கும். மற்றெல்லாம் இது ஆடு கீழே பார்த்துன்னு போகும், முன்னாடி இருக்கிற ஆளை பார்த்துனே போகும். அது போய் கீழே விழுந்தா அது பின்னாடி போய் விழுந்துடும். நீங்கள் பார்த்துலாம். எறும்பு ஒன்று பின்னாடி ஒன்று போகும். இது மாதிரி பல வகையான பூச்சிகள் விலங்குகள்லாம் அது வேற பக்கம். மா மான்களும் கூட அப்படி தான் ஒன் பின்ன ஒன்றின் பின்னால் ஒன்று செல்லும். இந்த சிங்கம் ஒன்று தான் போயிட்டு இப்படி பின்னாடி திரும்பி பார்க்கும். அதனால தான் அதுக்கு பேர் கிங், கிங் ஆஃப் the இந்த லைன் என்று சொல்லலாம். லைன் அது கிங் ஆஃப் the ஃபாரஸ்ட்னு சொல்லக்கூடிய காரணம், தன்னுடைய நிலப்பரப்பை அளந்து பார்க்கக்கூடியது போல அதை பின்னோக்கி பார்க்குமா. அப்போ ஏறுபோல் நட என்பது பாரதி பேசும்போது பல செய்திகளை இந்த சின்ன சொற்றொடர்களை வைக்கிறான். இன்னொன்று என்னன்னா, அதில் எழுதுறான் பாரதி, தெளிவு பெற்ற மதியினாய் வா வா வா, ஒரு பாயிண்ட். அதான் மதினா அறிவு, தெளிவு பெற்ற, there should be clarity, குழப்பம் இல்லாத மதியினாய், சிறுமை கண்டு பொங்குவாய். ஏதாவது ஒரு இடத்துல தவறு நடக்கிறது, நமக்கு என்னென்ன ஒதுங்கி போயிடக்கூடாது. அப்படிப்பட்ட ஆட்களை பற்றி பாரதி பேசல. எங்கன்னா இது இளைய ஆற்றுப்படை, இளைஞர் ஆற்றுப்படை என்ற காரணத்தினாலே இளைஞர்கள் அப்படி இருக்கக்கூடாது என்று பாரதி நினைக்கிறான். பாரதி சொல்லக்கூடிய நன்னெறிகள் தானே இது. ஆகவே அதை அதை ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். எங்கேயாவது சிறுமைனா நகர்ந்து போயிடாத, என்னன்னு கேளு. எளிமை கண்டு இறங்குவாய், எளியவர்களுக்காக நீ நீ உதவி செய்ய வேண்டும், அவர்களுக்கு துணையாக நிற்க வேண்டும். இதெல்லாம் சொல்லிட்டு சொல்றான் ஏறுபோல் நடையினாய். அப்போ இதெல்லாம் அடுக்கி அடுக்கி வைத்துக் கொண்டு கடைசியில ஏறுபோல் நடையினாய் என்று சொன்னால், இந்த கம்பீரமான சிங்கம் போன்ற நடை உனக்கு எப்பொழுது சாத்தியமாகும்? வெறும் உடற்பயிற்சியினாலே மட்டுமல்ல, வெறும் உள்ளத்திலே இருக்கக்கூடிய வலிவினாலே மட்டுமல்ல, நீ எப்பொழுது இந்த சமுதாயத்துக்கு பயனுள்ளவனாக இருக்கிறாயோ அப்போதுதான் நீ இப்படி நம நிமிர்ந்து நடக்கலாம்.
You become eligible for that. அதை பாரதி வரிசைப்படுத்தி சொல்லுகிறான். ஒளிபடைத்த கண்ணினாய் வா வா வா, உறுதி கொண்ட நெஞ்சினாய் வா வா வா, களி படைத்த மிழியினாய் வா வா, கடுமை கொண்ட தோளினாய் வா வா. அப்ப கடுமை கொண்ட தோளினாய் என்று சொன்னால் இங்கே கடுமை என்பதற்கு வலிமை என்று பொருள். நான் குறிப்பிட்டது. ஆகவே இப்படிப்பட்ட பண்புகள் எல்லாம் இருந்தால் நீ ஏறுபோல் நடக்க வேண்டும். அப்படி ஏறுபோல் நட என்று சொன்னால் இதில் வளர்த்து கொள்ள வேண்டும். இந்த இந்த பாசிட்டிவ் ஆங்கிளில் தான் பாரதி எழுதுகிறான். ஏறுபோல் நட என்று சொன்னதை அவன் ஏறுபோல் நடையினாய் என்று அது கவிதையில் எழுதுகிறான். புதிய ஆத்திசூடியிலே ஏறுபோல் நட என்கிறான். அவனுடைய வாழ்க்கை வரலாற்றை பார்க்கும்போது பாரதி ஏறுபோல் நடந்த இடங்களை எல்லாம் அவருடைய நண்பர்கள் கூட இருந்தவர்கள் சுட்டி காட்டுகிறார்கள். அவன் உரைநடையிலே எழுதக்கூடிய இடத்திலே எழுதுகிறான், இந்த வீரமிக்க இந்த செயலை நீங்கள் வீரம் என்று நினைக்கக்கூடிய செயல் எது தெரியுமா? மனத்திலே இருக்கக்கூடிய ஈரம்தான் வீரம். நீங்கள் இந்த சமுதாயத்துக்கு பயன் உள்ளவர்களாக எப்பொழுது இருக்கிறீர்களோ அப்பொழுதுதான் இந்த ஏறு போன்ற நடை உங்களுக்கு சொந்தம். இப்போ இதுவரை சொன்னது இன்னொன்று, இந்த இந்த புதிய ஆத்திசூடியில இது வந்து ஒன்று ஒவ்வொன்றும் கம்பார்ட்மெண்ட் இல்லை. ஒன்று சொல்லி ஓகே, சில நேரங்களில் வந்து மாணவர்கள் கேட்டால் கேள்வி கேட்டால் என்ன பாருங்கண்ணா சார், இது போன செமிஸ்டர் சிலபஸ் சார், மறந்து போச்சு. அதான் போன செமிஸ்டர் சிலபஸில் இருந்தான்னா அது தேவையில்லைன்னு விட்டுறக்கூடாது. அதெல்லாம் படிப்பு. படிப்பு என்பதை ஒரு கல்வி என்பதோ ஏற்றுக்கொண்டு அதை அடுத்தவட தூக்கி விடுவதல்ல, தூக்கி போட்டு விடுவதல்ல. இந்த கல்வியிலிருந்து அந்த கணத்துக்கு எது தேவையோ அதை எடுத்துக்கொள்ள வேண்டும். மற்றவையும் உன்னிடம் இருக்க வேண்டும், அது தூக்கி போட்டுறக்கூடாது. அதுபோல பாரதியில புதிய ஆத்திசூடி என்பதை பார்க்கும்போது முதல் அச்சம் தவிர், ஆண்மை தவறேல், இளைத்தல் இகழ்ச்சி, ஈகைத்திறன், உடலினை உறுதி செய், ஊன்மிக விரும்பு, ennuvathu uyarvu என்றெல்லாம் பார்த்து கொண்டு வந்து ஏறுபோல் நட என்கிறான். அப்ப இதெல்லாம் ஏறி இது படிப்படியா இருக்கக்கூடிய நெறிப்படிகள், நன்னெறிப்படிகள், இது அனைத்தையும் ஏறி நின்றால், இது அனைத்திலும் நீ பாஸ் மார்க் வாங்கினா, இது எல்லாத்தையும் பின்பற்றினா நீ ஏறுபோல் நட. ஏறுபோல் நடக்கணும்னு ஏறுபோல் நடக்க முடியும். Automatically it comes. இதுக்கு உள்ள பின்னணி. அதனால இதை ஒரு பிரமிட் ஷேப்ல நாம வந்து புதிய ஆத்திசூடியை பார்க்க வேண்டும். அதனால தான் இதுக்கு வந்து இளைஞர் ஆற்றுப்படை என்று நான் சொல்கிறேன். அதுக்கு என்ன பொருள்? ஆற்றுப்படுத்துகிறான் பாரதி உங்களை. இந்த வழியிலே நடந்து சென்றால் உங்களுக்கும் பெருமை, நீங்கள் இருக்கக்கூடிய இந்த நாட்டிற்கும் வீட்டிற்கும் நாட்டிற்கும் பெருமை. பாரத மண்ணினுடைய மரபு சார்ந்த இந்த பண்பாட்டையும் அதனுடைய நெறிகளையும் பிழிந்து வைத்திருக்கக்கூடிய சின்ன சின்ன சொற்களிலே பிழிந்து வர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான நூல் இந்த புதிய ஆத்திசூடி. இதை படித்துக் கொண்டிருப்பதிலே பெருமை அடைகிறோம். அடுத்ததை அடுத்த வாரம் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.